இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் ஒரு முறைக்கு இரண்டு முறை முதல்வர் பொறுப்பினை வழங்கி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஒரு முறைக்கு இருமுறை பொறுப்பினை வழங்கிய எனக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்துபவர் தகுதியானவர், தலைமை ஏற்க உறுதியானவர் என்று சொல்லி இந்த இயக்கத்தை வழி நடத்துவதற்கும் தகுதியானவர், தலைமை ஏற்க உறுதியானவர் என்று சொல்லி அம்மாவின் அடுத்த வாரிசாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிற நம் கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தபடியாக சோழ மண்டல தளபதி இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர் வைத்திலிங்கம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கூப்பா கிருஷ்ணன் அவர்களையும், அண்ணன் ஜே சி டி பிரபா அவர்களையும், அண்ணன் பி எச் பாண்டியன் அவர்களையும், எடப்பாடிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய நம்ம இயக்கத்தின் பிரசார பிரகிங்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கள் அண்ணன் புகழேந்தி அவர்களையும், அண்ணன் மருத அழகுராஜ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி கொடுக்கிற ஆற்றல் மிகு அண்ணன் நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நாகராஜ் அவர்களையும், நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கொங்கு மண்டல தளபதி என் பி எஸ் என்கிற நாமக்கல் பழனிசாமி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், நகர, ஒன்றிய, பேரூர், ஊராட்சி மற்றும் மகளிர் அணி கிளைகள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்ன சொல்லிடுவாரோ என்ன சொல்லிடுவாரோ அப்படிங்கிற பயத்திலேயே ஒரு இது பண்ணுவோம். நேற்று கொஞ்சம் சிறுவர் கொடுத்துட்டாரு, நீ நாங்க அவனை பார்த்துக்கிறோம். உங்க தகுதிக்கு வந்து அந்த தருதலை தங்கமணி பற்றியோ அல்லது வேலுமணி பற்றியோ அல்லது சிலுவமலை தன்னை பற்றியோ பேச வேண்டாம். சிலுவமலையான் சிலுவமலை எந்த சூழ்நிலை கட்சிக்கு வந்தாங்கன்னு தெரியும். ஆயா அதிமுகவோட அஇஅதிமுக ஆனதுக்கு பிறகு நம்ம கம்யூனிஸ்ட் கண்ணகிட்ட இருக்கக்கூடிய வானமாமலை ஜூனியரா இருந்தவங்க எஸ் கண்ணன், அவருடைய ஜூனியர் கம்யூனிஸ்ட் கண்ணன். அந்த கம்யூனிஸ்ட் கண்ணனுடைய வீக்னஸை பயன்படுத்தி அதை மூலம் ஒரு வீடு போட்டு அவரை வந்து மனம் குளிர வச்சு தேவையில்லாத பதவி. அதே பதவியில கம்யூனிஸ்ட் கண்ணன் வந்துட்டுங்க எங்கேயுமே கோர்ட்டுக்கு போய் வாதாடி ஜெயிச்சது இல்லை.
அங்கங்க டிராவலர்ஸ் பங்களாவில வச்சு தீர்ப்பெழுதுவாங்க. அதே நடைமுறையை அந்த சிலுவையை தான் கடைபிடிக்கிறான். நீதி வந்து நிதிக்கு விலை போயிருது. எப்படிப்பட்ட விலை போனாலும் ஐயா வந்து நம்மளையும் நம்ம இயக்கத்தையும் கட்டி காப்பாதும் நம்பிக்கையோட நாங்க இருக்கோம். எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுடைய கிழக்கு மாவட்டம் உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்கிறத கூறுகிறோம். ஐயா அவர்களுக்கு அம்மா வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணா சாட்டை எடுப்பாங்க, வாள் எடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வாள் எடுத்திருந்தா சிறுமலை தான் எங்க இருந்திருக்கும்? இந்த கூட்டம் நடத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருந்திருக்காது. அன்னைக்கு அந்த வாளை எடுத்திருந்தா இந்த கூட்டம் நமக்கு தேவையில்லாத ஒண்ணு. இப்ப சிறுமலை தான் இப்ப சொல்லிட்டு இருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அங்க போகும் பொழுது அந்த ஆள் வந்து கட்சியில இல்லை. நான் போய் எடப்பாடியில ஒரு தையல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அர்த்தநாரி வந்து நகரத்துக்கும், அப்பவே அது நகரசபை, நகரத்துக்கும் ஒன்றியத்துக்கு ஐ கணேசனையும் போட்டு வந்தோம். அதே மாதிரி இங்க தருதல தறி தங்கமணி இருக்க அப்படியே காந்தி செல்ல பாக்கெட்ல வச்சுட்டு பண்ண தப்புனால அவன் தலை தப்பி இன்னைக்கு திருச்செங்கோட்டை கெடுத்துட்டான். எப்படிப்பட்ட திருச்செங்கோடு? திருச்செங்கோட்டுல ஒரு டாக்டர் சுப்பராய, மோகன் குமாரமங்கலம், சே கந்தப்பன், நம்ம இவங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தக்கூடிய இடம், நம்ம பேரரசு அன்பழகன். அப்படிப்பட்ட இடத்துல இந்த திருட்டு பயனையும் ஒரு முறை நம்ம சந்தர்ப்பம் கொடுத்துட்டோமே, அதுதான் மிகப்பெரிய வருத்தமா இருக்குங்க. இந்த தறி தங்கமணி இந்த காந்தி சிலை மட்டும் இந்த பாக்கெட்ல போட்டு ஓட்டை வந்து காட்டியிருந்தானா அவன் அட்ரஸ் எல்லாம் போயிருப்பான். இன்னைக்கு அவன் பார்த்து சொல்லிட்டு இருக்கான், ஐயாட்ட போய் நான் சமரசத்துக்கு நான் பேசுறேன். அவனுக்கு என்ன தகுதி இருக்குது அவன் பேசுறதுக்கு? இனிமேலாவது ஐயா அவன் இந்த மாதிரி வாள் எடுத்து, ஆமா அந்த வாழை கொண்டாங்கம்மா, ஒரு பெரிய வாள் இனிமேலாவது வாள் எடுத்து இந்த வாள் தேவன் சின்னமணியினுடைய வாள், இந்த வாள் அந்த வாள் எடுத்து இனி இங்க இருந்து இருக்கிற சில சில்லறைகள் அங்கேயும் இங்க போயிட்டு இருக்காங்க. அவங்க அந்த வாளால சொல்லிட்டு தலைவர் ஆரம்பிச்ச இயக்கத்தை, அம்மா கட்டி காத்த இயக்கத்தை உங்களை ஒருவரால தான் கட்டி காக்க முடியும். நமது கிழக்கு மாவட்ட சார்பா ஐயா அவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நம்ம கட்டுப்படுவோம். ஓகேவா? எந்த